ஹாய், நம்ம இப்போது ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். மில்லட் அடை. திணை எடுத்திருக்கேன். திணை ஒரு கப் திணை. அதுக்கு வந்து 1/4 கப் துவரம் பருப்பு, 1/4 கப் உளுத்தம் பருப்பு, 1/4 கப் பாசிப்பருப்பு, 1/4 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் அவல். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த திணை அடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 1 கப் திணை நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த திணையை வந்து நம்ம நல்லா 2-3 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மற்ற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். 1/4 கப் துவரம் பருப்பு, 1/4 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் உளுத்தம் பருப்பு, 1/4 கப் பாசி பருப்பு. அவல் வந்து நம்ம அடை மாவை அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இதை தனியாக ஊற வச்சுட்டு நம்ம மாவு அரைக்கிறப்போ இந்த அவலை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அடைக்கு ஊற வைக்கிற இந்த ஐட்டம்ஸ் கூட நம்ம இப்போ அவலை சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை ஓவர் நைட் இப்படியே தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இப்போ மார்னிங் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அடை அரைச்சி அடை செய்ய போகிறோம்னா இதை நைட்டு நம்ம சோக் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த 1/4 கப் அவலை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நம்ம இதை ஒரு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நம்ம அடை அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை ஊற வச்சுக்கலாம்.
இப்போது நம்ம இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரு 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் இப்போ இது கூட 2 காஞ்ச மிளகா, உப்பு இதை சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம்.
இப்போது மாவு அரைச்சி ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாக திணை அடை, ஒரு ரொம்ப ஹெல்தி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இது ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.